பாப்பாவா? பாப்பா பேசுகிறாங்களா?
நீ அமைதியாக இரு, அவளே பேசுவா. யார் பேசுறதுப்பா ஃபோனில்? அப்பாவா? ஹலோ குட்டி பாப்பா, என்ன பண்ணுறீங்க? சரி பேசு.
நீ பேசு சாமி.
ஊமை பாஷையா?
இல்லை, அங்கே பேசுகிறாங்க, அவங்க அமைதியாக கேட்குறாங்க. நம்ம தானே சாமி?
பே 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 பே.
ஆ, கட் பண்ணியாச்சு. எப்படி?
எல்லாம் வேடிக்கை பார்த்து உள்ள எடுத்து ஃபோனை வச்சு வாங்க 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 வாங்க.
ஆ? வேணாம் சாமி.
Hello hello hello.
Phone பேசுகிற அளவுக்கு ஆள் ஆயிட்டியா சாமி நீ? குடு.